ஹாய் செந்தூர் ப்ரோ, வாங்க. இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஒர்க் முடிஞ்சதா? அன்பான இனிய இரவு வணக்கம் brother. Like done, super, thank you bro, thank you brother. வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு? இன்றைக்கி என்ன வேலை பார்த்துருக்கீங்க? ஒர்க்கர்ஸ்க்கெலாம் என்ன சொல்லியிருக்கீங்க? என்ன வேலை சொல்லியிருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு? உங்கள் பொன்னான டைமை ஒதுக்கி எனக்கு வந்து லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே தமிழன் அப்படிங்கிற ஒரு இது கண்டிப்பாக பொருந்தும் அந்த வார்த்தை உங்களுக்கு. அப்படியா? ஐயய்ய! எப்படி பிரதர்? எப்படி எப்படி ஃபீவர் என்ன? தண்ணிலாம் அங்கே நல்லா இருக்குமே, தண்ணி பிரச்சனை வராதே, என்ன காரணமாக இருக்கும்?
ஐயய்ய! என்ன பிரதர் இப்படி சொல்கிறீங்க? ஃபீவர்னால் ரொம்ப கஷ்டமாச்சே. பார்த்துங்க, உடனே பாருங்கள். இது மாதிரி நேரங்களில் நம்ம பக்கத்து பெட்டுக்காரங்க தான் நமக்கு உதவியாக இருப்பாங்க. அதுவும் ஒரு நம்ம ஊர்க்காரங்க கூட இருந்தால் இன்னும் ரொம்ப ஒரு இதாக இருக்கும். வெயில் அதிகம், கூலிங் வாட்டர். அங்கே வெயில் எந்த அளவுக்கு இருந்தாலும் கூலிங் வாட்டரை குடித்து ஒன்றும் பண்ணாது பிரதர். அந்த கூலிங் தான் நம்ம எடுத்துக்கணும். உங்களுக்கு ஃபீவர் அப்படின்னு சொல்கிறது சம்டைம் நீங்கள் ஒரே இடத்துல தானே இருக்கீங்க, வேறு இடம் மாறுனா ஃபீவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இருக்கிற இடத்த விட்டு வேறு இடம் மாறும்போது, நான் அப்படி தான் இருந்தப்போ ஒரு வேறு இடம் மாறி அதில் தண்ணி வந்து சரியில்லாமல் வருது. நம்ம இருக்கிற இடத்துல இருந்தால் வந்து அந்த கூலிங்கினால் உங்களுக்கு இதாக இருக்காது பிரதர். வேறு எதுவும் உடம்புல ஏதாவது அணுக்கள் குறைபாடு இப்படி இருந்துச்சுனாவே ஃபீவர் வரலாம். பார்த்துங்க, உடனே பாருங்கள், சாப்பிடுங்க கரெக்டாக. அங்கே அடிக்கிற வெயிலுக்கு அப்புறம் கூலிங் தானே ரொம்ப குடிச்சாகணும். என்ன செய்கிறது? கூலிங் தண்ணி அது வந்து செட் ஆகாது. கூலிங்காக தண்ணியில் மூஞ்ச கழுவக்கூடாது. மூஞ்ச கழுவிட்டு தண்ணி குடிக்கக்கூடாது. தண்ணி குடிச்சிருங்க, ஒன்றும் பண்ணாது. கூலிங்கு தண்ணியில் இது பண்ணாதீங்க. மூஞ்ச கழுவுனா உடனே தண்ணி குடிக்காதீங்க, ஒரு 10 நிமிஷம் கழித்து குடிங்க. இது மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள் பிரதர். இது மாதிரி ஏதோ ஒன்று நமக்கு வந்து தெரியாதனால தான் இது மாதிரி அந்த காய்ச்சல்லாம் வருது. Okay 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 brother. அப்படியா, வெயில் ஒத்துக்காதா? சரி பிரதர், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க நீங்கள் உடம்ப. குட் நைட் பிரதர். டேப்லெட்டை போடுங்க, கஞ்சி வச்சு சாப்பிடுங்க. என்ன பண்ணுற எதையும் எடுத்துக்காதீங்க ஒரு 2-3 நாளைக்கு. டேப்லெட்டை போடுங்க, சரியாயிடும், ஒன்றும் பண்ணாது. ஹாய், என்ன நலமா? வாங்க பிகே. ஏன் லைவை முடிச்சிட்டிங்களா? நான் நலம், நீங்கள் நலமா? வீட்டில் அனைவரும் நலமா? என்ன சாப்பாடு?
இன்னும் காலையில் லைவ் போட்டு யாருமே வரல. அப்புறம் சாயந்தரமும் போட்டால் ஒரு 3 பேர் தான் வந்தாங்க. அதனால் எனக்கு போட மைண்டு இல்லை. சரி, வாட்சை வர பார்த்தேன், ரொம்ப ஒன்றும் இல்லை, குறைஞ்சிருச்சு, ஒரு பாயிண்ட் குறைஞ்சிருச்சு. அதனால தான் மறுபடியும் போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டேன். லைவ் இருக்கும்போதே சப்போர்ட் பண்ண முடியுமா? ஓகே, thank you. ரெண்டாவது லைக் போட்டிருக்கீங்க, நன்றி. சென்று வாருங்கள், லைவ் பாருங்கள். நான் ஒரு அரை மணி நேரம் ஓடுற வச்சும் போடுவேன். யாரும் வரலன்னா முடிச்சுக்குவேன். எப்படினாலும் அது ஒரு மணி நேரம் போட்டால் தான் நல்லது. லைவ்னு தொடங்கிட்டோம் அப்படின்னா 1 ஹவர் இருக்கணும். உங்கள் இதில் வாட்ச் அவரை ஏற்றுங்க. என்னதே ஒன்று குறைஞ்சிருச்சு. அதுதான் நம்ம போய் அதை செக் பண்ணேன். சரி போட்டு பார்ப்போம், யாரும் வராங்களோ வரலையோ அப்படின்னு போட்டேன். நம்ம சுந்தர் ப்ரோ தான் வந்தாங்க. அவர் உண்மையிலேயே ஒரு நல்ல மனசுக்காரர். ஒரு ஃபீவர் இருக்குது அப்படின்னு சொல்லி அதோடு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. தமிழன் அப்படிங்கிற ஒரு முறையில் அவர் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப அதுபோல் ஒரு நல்ல உள்ளங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.